தேர்தல் பத்திரங்கள் மூலம் கடந்த ஆண்டு பாஜக 1,700 கோடி ரூபாய் நன்கொடை பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஜிஎஸ்எல்வி எப் 15 ஏவூர்தியை நாளை விண்ணில் செலுத்துவதற்கான நேர கணக்கு தொடக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 240 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் விலை 60,080 ரூபாய்க்கு விற்பனை. தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த புகாரில் தமிழகம் முழுவதும் 20 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை ஆய்வு. நடிகர் சைஃப் அலிகான் கத்தியால் குத்தப்பட்ட வழக்கில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பெண்ணை கைது செய்தது மும்பை காவல்துறை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரின் நீதிமன்ற காவல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை நீட்டிப்பு. ராமேஸ்வரத்தை சேர்ந்த 13 மீனவர்களை சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் சிலருக்கு காயமென தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளிடம் அஞ்சல் வாக்கு பெறும் பணி நிறைவு. தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அடுத்த மாதம் ஓய்வு. புதிய ஆணையரை தேர்வு செய்வதற்கான தேடுதல் குழுவை அமைத்தது நடுவண் அரசு. பழங்குடியினத்தை சேர்ந்தவர் அளித்த புகாரில் இன்போசிஸ் நிறுவன துணைத் தலைவர் கிரிஷ் கோபாலகிருஷ்ணன் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு.